அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். என்னோட வீடியோ பார்க்குறவங்க இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்போதான் என்னோட வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். நான் என்ன சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும்னா அல்ஹம்துலில்லாஹ் என்னோட வீடியோவை முழுமையாக கேட்க முயற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அதிக அதிகமாக அள்ளி கொடுப்பான். இப்போ அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்களின் சிறப்புகள். அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்களின் சிறப்புகள், அதாவது அல் பக்கராவுடைய லாஸ்ட் சூரா, அந்த இறுதி முடிகிற ரெண்டு வசனம், லாஸ்ட்ல ரெண்டு. ஆமன ரசூல பிமா உன்சில இலைஹி, அது வருது இல்ல, அந்த இது அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய சிறப்பை பாருங்க இன்ஷா அல்லாஹ். விளக்கம்: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலை அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹி அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது. அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலை அவர்கள், இதோ இந்த வானவர்கள் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள். இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர்கள் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களை கொண்டு நற்செய்தி பெற்று கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படவில்லை. அவை அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே ஆகும். அவற்றிலுள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 1472. இந்த அத்தியாயத்தை நீங்க ஓதுனீங்கன்னா அல்லாஹ் நீங்க கேட்ட துவாவை அதை நிறைவேற்றாம இருந்ததே கிடையாது. ஆமன ரசூல பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி அந்த சூரா இன்ஷா அல்லாஹ் ஓத முயற்சி பண்ணுங்க. அந்த சூறாவுடைய தமிழ் விளக்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அடுத்த வீடியோல போடுறேன். எனக்கு வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் 400 சப்ஸ்கிரைப் வந்துடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் உங்க மக்கள் சப்போர்ட் பண்ணதுனால அல்லாஹ் எனக்கு இந்த கிருபையை கொடுத்துருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் நீங்க கேட்டு அதற்குரிய நன்மையை அதிக அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.